இது நாள் வரை உலகம் எதிர்கொண்ட மிகப்பெரிய போர்களில் முதன்மை இடத்தை வகிப்பது இரண்டாம் உலகப் போர்தான். 20ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதி வாக்கில் உலக நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட அரசியல் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் காரணமாகவே இரண்டாம் உலகப் போர் மூண்டது. இப்போர் 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நாள் தொடங்கி 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் நாளில் முடிவு பெற்றது. அச்சு அணி நாடுகளான ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் ஆகிய முதன்மை நாடுகள் ஒருபுறமும், நட்பு நாடுகளான பிரிட்டன், போலந்து, பிரான்சு போன்ற நாடுகள் மறுபுறமும் போரில் இறங்கின. ஐரோப்பா, ஆப்பிரிக்க நாடுகளை ஜெர்மனியும் இத்தாலியும் ஒருபுறம் கைப்பற்றவும், மறுபுறம் ஜப்பான் ஆசியாவை கைப்பற்றவுமான போர் திட்டத்தை அச்சு நாடுகள் அரங்கேற்ற அதிக முனைப்புடன் போரிட்டது. ஆசியா ஆசியர்களுக்கே என்ற ஜப்பானின் தந்திர அழைப்பிற்கு பல ஆசிய நாடுகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு தந்து ஒத்துழைத்தது. ஆசிய நாடுகளை ஒவ்வொன்றாக கைப்பற்றிய ஜப்பான் அடுத்த படையெடுப்பின் இலக்காக சயாம் மற்றும் இந்தியாவை குறிவைத்தது. மலேயாவிலிருந்து பர்மாவிற்கும் பின் அங்கிருந்து இந்தியாவிற்கும் செல்ல வேண்டியிருந்த ஜப்பானின் போர் திட்டத்தில் மலேயா, சயாம், பர்மா நாடுகளை இணைக்கும் தொடர்வண்டி பாதை மிகவும் அத்தியாவசியமான அவசர திட்டமாக இருந்தது. ஐரோப்பிய நாடுகள் ஒருபுறம் மும்முரமாக போரிட்டுக் கொண்டிருக்கும் போது ஜப்பான் சயாமில் போர்த்தளம் அமைக்க அந்நாட்டுடன் ரகசிய ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது.
இதன்படி ஜப்பான் அந்த நாட்டில் தளம் அமைத்துக் கொள்ளவும் அங்கு உள்ள பாதைகளை பயன்படுத்திக் கொள்ளவும் ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சயாமிலிருந்து பர்மா வரையிலுமான ஒற்றை தொடர்வண்டி பாதை அமைப்பதற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டனர். இரு நாட்டுக்கும் இடையிலான 416 கிலோமீட்டர் தூர தொடர்வண்டி கட்டுமான பணி 1942ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. சயாமில் இருக்கும் நோங் பிளாட்டோக்கிலிருந்தும் பர்மாவில் இருக்கும் மோங் மீனிலிருந்தும் ஒரு சேர இருமுனைகளிலும் பணி தொடங்கப்பட்டது. மலேயா சிங்கப்பூரிலிருந்து ஜப்பானிடம் சரணடைந்த ஐரோப்பிய போர்க்கைதிகளை சிறைப்பிடித்து அவர்களை கொண்டு இந்த மரண ரயில் பாதையை அமைக்க ஜப்பான் திட்டமிட்டது. இதன் மூலம் ஜப்பானியர்களுக்கு தேவையான மனித உழைப்பு இலவசமாக கிடைத்தது. முக்கியமாக பிடிபட்ட போர்க்கைதிகளில் பலர் பல்வகை தொழில்நுட்ப அறிவை பெற்றிருந்தது ஜப்பானியர்களுக்கு கூடுதல் உதவியாக இருந்தது. 70 மாதத்தில் முடிக்கப்பட வேண்டிய மரண ரயில் பாதை பணியை ஜப்பானியர்கள் 16 மாதங்களில் நிறைவேற்றினார்கள். அதற்கு ஈடாக கொடுக்கப்பட்டதுதான் லட்சக்கணக்கான மனித உயிர்கள். சயாமிலிருந்தும் பர்மாவிலிருந்தும் ஒரு சேர ஆரம்பித்த தொடர்வண்டி பாதை பணி பர்மாவில் உள்ள கொன்கொய்தா என்னுமிடத்தில் 1943ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் நாளன்று இணைக்கப்பட்டு பூர்த்தியானது. முதற்கட்டமாக சரணடைந்த ஐரோப்பிய போர் வீரர்களை தொடர்வண்டி தடப்பணிக்கு உட்படுத்தினார்கள். பொய்யான வாக்குறுதிகளுடன் ஆசிய தொழிலாளிகளை கட்டுமான பணிக்கு ஆள்பிடிக்க ஜப்பானியர்களுக்கு அதிகம் உதவியவர்கள் தோட்ட மேலதிகாரிகளும் கிராணிகளும் கண்காணிகளும் தான். சயாமில் கட்டுமான தொழிலுக்கு போனால் அதிகமான சம்பளம் வழங்கப்படும் என்ற செய்தி மக்களிடையே பரப்பப்பட்டது. இவர்களின் பேச்சினை கேட்டு தோட்டப்புற மக்களில் அதிகமானோர் முன்வந்து சயாமிற்கு சென்றார்கள். துப்பாக்கி முனையில் ஏழை தொழிலாளர்களை அச்சுறுத்தி இராணுவ வண்டிகளில் ஏறச் செய்தார்கள். வீட்டிற்கு ஒரு ஆள் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்ற காரணத்தால் குழந்தைகளை காட்டில் ஓடி ஒளியவிட்டு பெற்றவர்கள் இராணுவ வண்டிகளை தாமாகவே ஏறிக்கொண்டார்கள். கூட்டம் கூட்டமாக ஏழை மக்கள் சயாமிற்கு கிளம்பிய வண்ணம் இருந்தார்கள். சற்றேறத்தாழ 2,70,000 ஆசிய தொழிலாளர்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள்.
குழிகள் தோண்டுவது, மலையை தகர்ப்பது, கற்பாறைகளை அகற்றுவது, பெரிய பாறைகளை வெடிவைத்து தகர்ப்பது, தண்டவாளக்கட்டைகளை சுமப்பது, மரத்தூண்களை பள்ளங்களில் செங்குத்தாக இறக்குவது, பாலங்களை கட்டுவது போன்ற அனைத்து பணிகளும் எந்தவிதமான இயந்திரங்களின் உதவி இல்லாமல் மனித கைகளே செய்து முடித்தது. தொழில்நுட்பக் கருவிகள் எதுவும் இல்லாத நிலையில் இத்தகைய பணிகளை மேற்கொள்வது அவ்வளவு எளிதில்லை. தொழிலாளிகள் தங்குவதற்கு சுகாதாரமற்ற நீண்ட தொடர்குடில்கள் பணியிடத்தில் அமைக்கப்பட்டிருந்தன. பெருவாரியான போர்க்கைதிகள் கோவணத்தை மட்டுமே அணிந்திருந்தார்கள். ஒரு சில முகாம்களில் தொழிலாளர்களுக்கு சிறிதளவு பணமும் கொடுக்கப்பட்டது. உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் என எல்லா பிடித்தங்களும் போக தினக்கூலியாக 10 காசுகள் கொடுக்கப்பட்டது. நாளடைவில் கூலி பற்றிய பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விட்டது. தொழிலாளர்களுக்கு கொடுக்கும் உணவு சத்தற்றதும் தூய்மைக்கேடாகவும் இருந்தது. தினமும் வெள்ளைச்சோற்றுடன் பொரித்த கருவாடும் கீரைச்சாறும் கொடுக்கப்பட்டது. ஆரோக்கியமற்ற உணவு, இருப்பிடம் போன்ற காரணங்களால் அதிக தொழிலாளர்கள் நோயால் பீடிக்கப்பட்டார்கள். பணிக்கு செல்ல முடியாத நோயாளிகளை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அவர்களில் பலரை மருத்துவமனை என்ற மரண கொட்டடிக்கு கும்பல் கும்பலாக அனுப்பினார்கள். அங்கு உணவில்லாமலும் தகுந்த மருத்துவ வசதி இல்லாமலும் பலர் இறந்தனர். மரண கொட்டடிக்கு சென்றவர்களை உறவினர்கள் யாரும் பார்ப்பதற்கோ அல்லது பேசுவதற்கோ அனுமதிக்க மாட்டார்கள். பல சமயம் குற்றுயிராக இருக்கும் போதே மருத்துவமனைக்கு அருகில் தோண்டிய பெரிய குழிகளில் நோயாளிகளை போட்டு விடுவார்கள். பலவீனமான மரண ஓலங்களை முகாமிலிருந்த பலர் கேட்டிருக்கின்றார்கள். பிணங்களுடன் குழி நிறைந்தவுடன் அடுத்த குழி அதற்கடியில் தோண்டப்படும். இறந்தவர்களில் குறைந்தது 70 விழுக்காடு தொழிலாளிகள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களே.
போர்க்கைதிகள் மீதும் ஆசிய தொழிலாளர்கள் மீதும் ஜப்பானியர்கள் இழைத்த கொடுமைகளுக்கு அளவே இல்லை. உடல் நலிவுற்று சோர்வடையும் தொழிலாளர்களின் வாயில் சோப்பு நீர் ஊற்றப்பட்டது. பல சமயங்களில் அவர்களை பெட்ரோல் குடிக்குமாறும் வற்புறுத்தப்பட்டார்கள். கொடுமைகளை தாங்க முடியாமல் தப்பி ஓடியவர்களை மரத்துணியில் கட்டி வைத்து உயிர் போகும் வரை அடித்தனர். உணவும் நீரும் தடை செய்யப்பட்டு அவர்களை அப்படியே இறக்கும் வரை விட்டுவிடுவார்கள். இந்த கொடுமைகளை நேரில் பார்த்து மனநோயாளியாக மாறி தற்கொலை செய்து கொண்டவர்களும் உண்டு. காட்டு விலங்குகள் அடித்து இறந்து போனவர்கள், பாறை வெடித்து சிதறியதால் மாண்டவர்கள், கால் இடறி பெரும் பள்ளத்தில் வீழ்ந்து இறந்தவர்கள், தப்பியோடும் போது துப்பாக்கிச் சூட்டால் இறந்தவர்கள், தற்கொலை செய்து கொண்டவர்கள், மழைக்குளிருக்கு இறந்தவர்கள் ஆக 70-80 விழுக்காடு தொழிலாளிகளும் போர்க்கைதிகளும் இந்த மரண ரயில் கட்டுமான பணியில் இறந்திருக்கிறார்கள். தொடர்வண்டி பாதை கட்டுமான பணியில் உயிர் நீத்தவர்களின் எண்ணிக்கையை இந்நாள் வரை மிக துல்லியமாக கணக்கிட முடியவில்லை. இதற்கு காரணம் ஜப்பானியர்கள் முறையான கணக்கு குறிப்பினை எழுதி வைக்கவில்லை. மலேயாவை பிரிட்டிஷ் படையினர் மீண்டும் கைப்பற்றும் போது அரையும் குறையுமாக எழுதி வைத்த குறிப்புகளை எல்லாம் ஜப்பானியர்கள் அழித்து விட்டிருந்தனர். இறந்தவர்களை அடக்கம் செய்யும் போது போர்க்கைதிகளுக்கு மட்டும் தங்கள் சமய நம்பிக்கையின் அடிப்படையில் அடக்கம் செய்ய அனுமதி கிடைத்திருந்தது. ஆனால் அதே சமயம் ஆசிய தொழிலாளிகள் இறந்து போனால் அப்பிணங்களை பொதுவான ஒரு பெரிய குழிக்குள் தூக்கி எறிந்தனர். இறப்புச் சடங்குகளால் பணி நேரம் வீணாகிறது என்று கருதிய ஜப்பானியர்கள் இறந்தவர்களை கூட்டம் கூட்டமாக எரிப்பதில் ஆர்வம் காட்டினார்கள். சயாம் பர்மா தொடர்வண்டி தடத்தில் மொத்தம் 680 பாலங்கள் இருக்கிறது. அவற்றுள் காஞ்சனாபுரியில் இருந்து வடக்கே 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்த குவாய் பாலம்தான் உலக மக்களால் அதிகமாக அறியப்பட்டுள்ளது. குவாய் ஆற்றின் குறுக்கில் 800 அடி நீளத்திற்கு இப்பாலம் கட்டப்பட்டுள்ளது. காட்டில் உள்ள மரக்கட்டைகளையும் ஜாவாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்டவாள கம்பிகளையும் பயன்படுத்தினார்கள். இரவோடு இரவாக பல்லாயிரக்கணக்கான பிணங்களை எரித்தனர். வலுவற்றவர்களை ஆற்றிலே வீசி எறிதல், துப்பாக்கியால் கண்களை காயப்படுத்துதல், தண்டவாளக்கட்டையை சுமக்க முடியாதவர்களை சுட்டு வீழ்த்துதல் போன்ற கொடுமைகளை ஜப்பானிய அதிகாரிகள் துளியும் இரக்கமில்லாமல் நிறைவேற்றினார்கள். அமெரிக்க வான்படையினரால் குண்டு போட்டு பல தடவை இந்த பாலம் சிதைவுற்றாலும் இரவு பகலாக வேலை பார்த்து மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டது.
சயாமிலும் பர்மாவிலும் ஜப்பானியர்கள் மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகளை முற்றாக அழிப்பதற்கு ஆங்கிலேயர்களால் முடியவில்லை. இதே நிலை நீடித்தால் கிழக்காசிய நாடுகள் முழுவதும் ஜப்பானின் ஆதிக்கத்திற்குள் வந்துவிடும் என்று அஞ்சிய அமெரிக்கா 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி காலை 8:15 மணி வாக்கில் ஜப்பானில் இருக்கும் hiroshima வில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தியது. இதைத் தொடர்ந்து மூன்றாம் நாளில் nagasaki யிலும் அணுகுண்டு தாக்குதல் நடத்தியது. இப்படியாகத்தான் முடிவிற்கு வந்தது இரண்டாம் உலகப் போரும் ஜப்பானின் நாடு பிடிக்கும் பேராசையும். ஏறத்தாழ 6.2 கோடி மக்கள் இப்போரினால் உயிரிழந்தனர். போர் முடியும் தருவாயில் ஜப்பானியர்கள் சயாம் பர்மா தொடர்வண்டி தடத்தில் வேலை பார்த்தவர்களின் பதிவுகளையும் மரண எண்ணிக்கைகளை குறித்தான அனைத்து குறிப்புகளையும் அழித்தாலும் ஜப்பானியர்களின் கொடூரத்தை வரும் சமூகம் அறிந்து கொள்ள அங்கு வதைபட்டு ஊர் திரும்பிய ஆசிய தொழிலாளர்களின் பதிவுகளே போதுமானதாக இருந்திருக்கிறது. சயாம் பர்மா மரண ரயில் பாதை 16,000 போர்க்கைதிகளின் பிணத்தின் மீதும் 75,000 ஆசிய தொழிலாளிகளின் பிணத்தின் மீதும் தான் கட்டப்பட்டுள்ளது. அப்படியென்றால் ஒவ்வொரு தண்டவாள கட்டைக்கும் அடியில் சராசரியாக ஒரு பிணம். சரித்திரங்கள் சாதனைகளை மட்டுமல்ல, இதுபோன்ற துயர நிகழ்ச்சிகளையும் பதிவு செய்திருக்கிறது. உன்னதமான மனித உழைப்பு, அதை அலட்சியப்படுத்தும் அதிகார வர்க்கம், மனதையும் உடலையும் வலுவிழக்கச் செய்யும் தண்டனைகள், துளியும் இரக்கமற்ற மனித உயிர் பறிப்பு என தனிமனித சுதந்திரத்தை பறித்தது ஒரு சிலரின் பேராசையால் விளைந்த போர்கள்தான். மனதை திருகிப் போடும் மரண வலியுடன் பாலத்தை கடக்கும் ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கும் அநீதி இழைக்கப்பட்டு மரணித்த அப்பாவி தொழிலாளிகளின் மரண ஓலங்களை.